இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லா அரசியல் செய்யக்கூடிய அமைப்பு வச்சுக்கிறவங்க எல்லாருமே நாக்கில் தேனை தடவிட்டு மக்களை வந்து எப்படியெல்லாம் வந்து மயக்க முடியும், எப்படியெல்லாம் கவர முடியும், எப்படியெல்லாம் வந்து அவங்கள வந்து ஏமாற்றி மக்களை வந்து கூட்டம் சேர்க்க முடியும், ஒரு சரியான அமைப்புக்கு போக விடாமல் அதுவே அவங்க வந்து தடுக்கிறதே இந்த சமூகத்துக்கு செய்கிற ஒரு பெரிய துரோகம் தான், கெடுதி தான். அது மாதிரி த நாக்கில் தேனை தடவிட்டு இப்போ இனிக்க இனிக்க பேசுகிறாங்க. நம்ம சீமானெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றுமே இருக்காது, அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு கையை தட்டுவார், இப்படின்னுவார் அப்படின்னுவார். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தான், கம்யூனிசம் தான். கம்யூனிசம்ங்கிறது கூட்டு வாழ்க்கை தத்துவம். நம்ம கூட்டாக இருந்தால், ஒற்றுமையாக இருந்தால் இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய பாதகத்திலேருந்து நம்ம வந்து காப்பாற்றி கொள்ள முடியும், தப்பிக்க முடியும். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே பொருளாதாரம், எல்லா பிரச்சனையும் எடுத்துங்க, உலகத்தில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் பொருளாதாரம் தான். ஈக்குவல் பொருளாதாரம் இல்லாதனால தான். ஈக்குவலாக ஒவ்வொரு மனிதனுக்கும் அனைத்தும் கிடைக்கணும். எனக்கு சமம் நீங்கள், உனக்கு சமம் நாங்கள், எல்லாத்துலேயும் பொருளாதார அளவில் வாழ்க்கை நடைமுறையில் வாழ்வாதாரத்தில் கரெக்டாக இருக்கணும். இதை தான் வந்து மார்க்ஸ், எங்கல்ஸ், லெனின், ஸ்டாலின் எல்லாருமே வந்து நமக்கு மாபெரும் தலைவர்கள்லாம் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க, நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த ஈக்குவல் பொருளாதாரம் இல்லாதனால தான் இன்றைக்கி நடக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும், அது பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், கொலையாக இருக்கட்டும், அரசியல் ரீதியான கொலையாக இருக்கட்டும், எல்லாமே தான் மட்டும் அதிகாரத்தில் இருக்கணும், அதாவது தலைவராக இருக்கணும், நல்லா வசதியாக வாழணும், தான் மட்டும், அடுத்தவங்க எப்படியாவது போகட்டும் அப்படின்னு எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்காங்க. அது அப்போ ஈக்குவல் பொருளாதாரத்தை உருவாக்கணும்னு ரொம்ப கடுமையாக வந்து களத்தில் இறங்கி லெனின் வந்து போராடி எல்லாம் பண்ணார். அவர் இறந்த உடனே அந்த மக்களுக்கு வந்து அவரை புதைக்கவே மனசு வரல. அப்போ ஒரு கலைஞன் எழுதுகிறான், செஞ்சதுக்கும் சிவப்பாகி செங்கடலை அளவிரிக்க, செஞ்சேனை பாட்டிசைக்க செங்கோடிகள் தாளாட்ட, செஞ்சதுக்கும் சிவப்பாகி செங்கடலை அளவிரிக்க, செஞ்சேனை பாட்டிசைக்க செங்கோடிகள் தாளாட்ட, பொன்னான பொதுடமை பூமிதனில் நிலை நாட்டி கண்ணுறக்கம் காணாமல் காலமெல்லாம் உழைத்தவரே, பொன்னான பொதுடமை பூமிதனில் நிலை நாட்டி கண்ணுறக்கம் காணாமல் காலமெல்லாம் உழைத்தவரே, கண்ணுறக்கம் காணாமல் காலமெல்லாம் உழைத்து விட்டு கண்ணாடி பேழையிலே கண்ணுறங்கும் என் தலைவா, கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்மூடி நீ உறங்கு, கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்மூடி நீ உறங்கு, ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ, செஞ்சதுக்கம் சிவப்பாகி செங்கடலை அளவிரிக்க, செஞ்சேனை பாட்டிசைக்க செங்கோடிகள் தாளாட்ட, வால்கா நதியோரம் வந்துதித்த என் தோழா, நவம்பர் புரட்சியின் நாயகனே என் தலைவா, வால்கா நதியோரம் வந்துதித்த என் தோழா, நவம்பர் புரட்சியின் நாயகனே என் தலைவா, ஜார் என்னும் கொடியோனின் பிடரியில் அடித்தவரே, சோசலிச புரட்சியை மண்ணில் நிறுவியவரே, கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்மூடி நீயுறங்கு, கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்மூடி நீயுறங்கு, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ. செஞ்சதுக்கம் சிவப்பாகி செங்கடலை அளவிரிக்க, செஞ்சேனை பாட்டு செய்க செங்கோடிகள் தாளாட்ட. நன்றி.